உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உத்திராடம் ஒன்னாவது பாதம் என்பது தனுசு ராசியிலும், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் என்பது மகர ராசியிலும் வரும். இந்த இரண்டு ராசியிலே வந்தாலும் உத்திராடம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் முதல் ஐந்து மாதங்கள் நன்றாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை நன்று கொடிகட்டு போ பறக்கும். அடுத்து உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து அக்டோபர் வரை மிக மிக உத்தமமான காலமாக அமைந்திருக்கிறது. ஆக இந்த வருடம் எப்படியும் உத்திராடம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு எப்படியும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலோ அல்லது கடைசியிலோ நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு முன்பாதி, அதாவது ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முன்பாதி நன்றாக இருக்கும். இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு வருடத்தின் பின்பகுதி மிக நன்றாக இருக்கும். எப்படியும் இந்த வருடம் ஒரு சுபிட்சமான வருடமாகத்தான் இருக்கிறது. உத்திராடம் உணவு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே நல்ல தனவரவு கிடைக்கும். இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் தனவரவு கடன் வாங்குவதன் மூலமாக கிடைக்கும். கடன் வாங்கி நீங்கள் ஏதாவது வீடு மனை வாங்குவதற்கோ அல்லது புதிய வாகனங்கள் வாங்குவதற்கோ நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். அடுத்து இந்த வருடம் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருப்பதனால் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும், அதாவது கடன் வாங்கினதால் தேவைக்கு மட்டுமே கடன் வாங்க வேண்டும், ஆடம்பர செலவுகளுக்கு கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் தொழில்துறைய புதிய முயற்சிகளை செய்யலாம். அந்த முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் அந்த இன்டர்வியூல நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை அந்த குருபகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சுபகாரியங்களுக்காக கடன் வாங்குவீர்கள். அந்த கடன் விரைவில் அடைந்துவிடும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு இந்த வருட ஆரம்பத்தில் ஒன்றாவது பத்தில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில் பார்க்கிறார். அடுத்து உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று நான்கு, அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் தெய்வ பலம் இருக்கிறது, சைன சுகம் நன்றாக இருக்கிறது. அதன் மூலமாக நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது. ஆகவே ஏழரை சனியை பற்றி கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த உத்திராடம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆகவே காரிய ஜெயம், வெற்றி எல்லாம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் எந்த காரியத்தை ஆரம்பித்தீர்களே ஆனாலும் தெய்வ பலத்தினால் நீங்கள் காரியத்தில் வெற்றியை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுபான் இருக்கிறார். ஆகவே இந்த வருடத்திலே பிரயாணங்கள் செய்யும் போது சிறிது எச்சரிக்கை தேவை. முக்கியமாக இரவு நேர பிரயாணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. பகல் நேர பிரயாணங்கள் எந்த பிரச்சனையும் வராது. அந்த இரவு நேர பிரயாணங்கள் என்பது நீங்கள் பஸ்ஸில் செல்வதிலேயோ அல்லது ரயிலில் செல்வதிலேயோ பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் இரண்டு சக்கர நான்கு சக்கர கார்களில் செல்லும் போது நீங்களே செல்ஃப் டிரைவிங் எடுத்துக்கொண்டு இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் தந்தைக்கு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். முக்கியமாக பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி இந்த வருடம் பேசாமல் இருப்பதுதான் நல்லது. அடுத்த வருடம் அதை பார்த்துக்கொள்ள நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதனால் இந்த வருடத்திலே தொழில் அலைச்சல் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இல்லாவிட்டால் உங்களுக்கு ஜீரண உறுப்புகளிலே ஆறாம் இடத்துல குரு பகவான் இருப்பதால் ஜீரண உறுப்புகளிலே சிறு சிறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக ஜூன் ஒன்னாம் தேதி முதல் அக்டோபருக்குள் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது மருத்துவ உதவியின் பேரில் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு முடிந்தவரை கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது. தேவைக்கு மட்டுமே கடன் வாங்குங்கள். இல்லாவிட்டால் கடன் அடைப்பதில் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். வெளிநாடு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் மே மாதம் முடிந்து ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதத்திற்குள் வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பெரிய பதவி உயர்வு இல்லாவிட்டாலும் சமமான உயர்வு கிடைத்து ஓரளவு நல்ல ஊதியத்தை பெற முடியும். இந்த வருடம் மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே, மிகுந்த அக்கறையுடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களாக சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். என்றால் படித்த மாணவர்களுக்கு இன்டர்வியூ வெற்றி கிடைக்கும் என்றிருக்கிறது. ஆனால் படிக்க தொடங்குபவர்களுக்கு சிறு தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த விவசாயிகள் இந்த வருடம் உங்களுடைய பயிர்கள் தண்ணீரில் நீரில் வீணாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் மழைக்காலம் வெயில் காலம் அறிந்து எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்களுடைய ஆலோசனை பேரில் பயிரிட்டால் மட்டுமே நல்ல மகசூலை பெற முடியும், நல்ல லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். மேலும் இந்த வருடம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் அரிசி பயிரிடுவதும் மிகவும் சிறப்பானது. அரிசி பயிரிட்டால் நல்ல மகசூல் பெற முடியும். பொதுவாக வெள்ளை வஸ்துக்களை பயிரிடுவது நல்லது. முக்கியமாக பால் பொருள் வியாபாரம் செய்கின்ற அந்த உத்திராடம் பிறந்தவர்களுக்கு நல்ல வருமானம் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த விவசாயிகள் இந்த வருடத்துல நல்ல மகசூல் ஓரளவு பெற்று அரிசி பயிரிட்டால் நல்ல மகசூல் பெறலாம். அப்படி நல்ல மகசூல் பெற்று அதன் மூலமாக வேறு நிலங்களை வாங்கக்கூடிய நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மனை வாங்குவதற்கு நீங்கள் தாராளமாக கடன் வாங்கலாம். மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதையோ மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பதையோ தவிர்த்து விடுவது நல்லது. புதிய வாகனங்கள் வாங்கலாம். பழைய வாகனங்கள் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் அரசியல்வாதிகளுக்கு குழப்பத்தையும் சிறிது பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. நீங்கள் எந்த அணியிலே சேர்வது என்று தடுமாற்றத்துடன் இருப்பீர்கள். ஆனால் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு குலதெய்வருடைய பூ போட்டு, அதாவது குலதெய்வத்திடம் உத்தரவு பெற்று நீங்கள் அணி மாற்றங்கள் செய்து கொள்வது நல்லது. இல்லாவிட்டால் இருக்கின்ற அணியிலே இருங்கள். இப்பொழுது சரியில்லாவிட்டாலும் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது. இந்த வருடம் மகராசிலே பிறந்த உத்திராடத்திலே பிறந்த அந்த வயதானவர்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் போது சாப்பிடுகின்ற ஹோட்டல், அதாவது அந்த உணவு விடுதி நல்ல உணவு விடுதியா என்று தெரிந்து அங்கே சாப்பிட வேண்டும். இல்லாவிட்டால் வயிற்று கடுப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக பிரயாணம் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் சாப்பிடுகின்ற ஹோட்டல் நல்ல ஹோட்டலாக இருந்து தெரிந்து சுகாதாரமான இடங்களில் மாத்திரம் நீங்கள் சாப்பிடுவது நல்லது. சிறிது விலை அதிகமானாலும் சரி, வெளியிடங்களுடைய தண்ணீர் குடிப்பதை விட்டுவிடுங்கள். நல்ல வாட்டரை, அதாவது நல்ல குடிநீரை மாத்திரம் நீங்கள் அருந்துங்கள். இல்லாவிட்டால் உங்களுக்கு வை போனும் போகும் இடத்திலே, அதாவது வெளியிடங்களுக்கு சுற்றுலா போகும் இடங்களிலோ அல்லது தேவஸ்தல யாத்திரை செல்லும் இடங்களிலோ உங்களுக்கு வயிற்று கடுப்பு, வயிற்று நோய்கள் ஏற்பட்டு அதனால் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அவ்வாறு அவசியம் நீங்கள் வெளியிடங்களுக்கு சுற்றுலா செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திற்குள் சென்று விட்டு வருவது நல்லது. அதன் முன்பும் பின்பும் அவ்வளவு உத்தமான காலம் கிடையாது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பிரதி வியாழக்கிழமை நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். மேலும் உத்திராடம் நட்சத்திர தேவதை விஸ்வே தேவதை என்று கூறுவார்கள். மேலும் விநாயகர் என்றும் விஸ்வக்ஷணர் என்றும் கூறுவார்கள். அங்கு உத்திராடம் நட்சத்திர பிறந்தவர்கள் ஒரு முறை அவசியமா அவசியமாக உங்களுடைய நட்சத்திரத்திலேயே பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு மாலை வாங்கி கொடுத்து பிரார்த்தனை செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அங்கு செல்ல முடியாதவர்கள் பாண்டிச்சேரியில் இருக்கின்ற மணக்குள விநாயகரை தரிசனம் செய்யலாம், அல்லது திருச்சியில் இருக்கின்ற உச்சி பிள்ளையாருக்குள்ளே இருக்கின்ற விநாயகரை தரிசனம் செய்யலாம். பொதுவாக காரிய தடைக்கும் நல்ல செல்வம் சேர்வதற்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. உங்களுக்கு கோர்ட் விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும், கல்வியிலே தடைகள் இருந்தாலும் பாண்டிச்சேரியில் இருக்கிற மணக்குள விநாயகரை தரிசனம் செய்வது நல்லது. மேலும் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்காகவும் இடம் வாங்குவதற்கு இருக்கின்ற தடைகள் நீங்குவதற்காகவும் வீடு நிலம் வாங்குவதற்காகவும் திருச்சியில் இருக்கின்ற உச்சி பிள்ளையாரை தரிசனம் செய்வது நல்லது. இந்த வகையிலே நீங்கள் உத்திராடம் நட்சத்திர பிறந்தவர்கள் தரிசனம் செய்தால் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.